இறைவனுக்கு என் முதல் வணக்கம். கலைஞரின் குறளோவியம் குறித்து தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். கலைஞரின் குறளோவியம் மிக அருமையான நூல் என்று ஏற்பட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த கலைஞரின் குறளோவியத்தில் இன்னைக்கு நம்ம என்ன குறளை பற்றி பார்க்க போகிறோம், அந்த குறளுக்கு கலைஞர் என்ன ஒரு பொருளோட ஒரு கதையோட என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பார்ப்போம். இன்னைக்கு நிறைய போலி சாமியார்கள் நிறையா இருக்காங்க. இன்னைக்கு நிறைய போலி சாமியார் இருக்காங்க, போலி துறவிகளும் இருக்காங்க. இதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. இதை குறித்து திருவள்ளுவர் காலத்திலேயே அப்படி இருந்திருக்காங்க. அப்படி ஒரு நிலைமை இருக்க போய் தான் திருவள்ளுவரே இந்த குறளை எழுதியிருக்கிறார். நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வார் வாழ்வாரின் வன்கணர் இல் அப்படின்னு சொல்லி ஒரு வன்கணர் இல் அப்படின்னு சொல்லி ஒரு குறள், அருமையான குறள். இந்த குறள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இது ஒரு இது ஒரு காட்சிப்படுத்துகிறார் கலைஞர் அருமையா. ஒரு அருமையான ஒரு ஆன்மீக மேடை நடக்குது. அங்கே ஒரு துறவியார் வந்து பேசுகிறார். என்ன பேசுகிறார் அப்படின்னா, நான் வந்து எனக்கு வந்து இறைவனுடைய பாதங்களே போதும், இறைவனுடைய பற்றே போதும், நான் இறைவனே கதி என்று நான் வாழ்கிறேன், எனக்கு இறைவன் போதும், என்னுடைய அம்மா சிற்றின்பம்லாம் தேவையில்லை, மண்ணாசை பொன்னாசை பொருளாசை இதெல்லாம் நான் துறந்து விட்டேன் அப்படி இப்படின்னு அப்படி ஒரு அடுக்கு மொழியில் அப்படியே அடுக்கிறார். அதாவது அது ரொம்ப ஒரு அருமையாக கலைஞர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது ஒரு துறவி வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் எழுதியிருக்காங்க, எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதையும் எழுதியிருக்காரு. மண்ணதற்கு பொன்னதற்கு மயக்கும் விழி பெண்ணதற்கு மகேசன் அருள் பெற்றுவிட்ட எனக்கு இந்த பற்றெல்லாம் பட்டொழிந்து போயிற்று, ஐயன் திருவடிகளே என்னை ஆட்கொண்ட பெரும்பற்று, மண்ணும் பொன்னும் மாய பெண்ணும் அடியேனுக்கு பாம்பு புற்று. இது கலைஞரினுடைய நடை. அதனால தான் நான் இதை படித்து தான் சொல்லணும். அது அந்த அருமையான நடை, அந்த நடை பார்த்து அதை படிக்க படிக்க அந்த தமிழுடைய வார்த்தைகளை எப்படி அருமையாக அந்த எழுதியிருக்கார் அப்படின்றத போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதை பார்க்க படிக்கும்போது ஆசையாக இருக்குது. இப்படிலாம் டைலாக் விட்டுட்டு அதை நான் வந்து இப்படி இருக்கோம் அப்படி, எனக்கு மகேசனுடைய அருள் தான் எனக்கு முக்கியம், எனக்கு பெண்கள் வேணாம், பொன் வேணாம், பொருள் வேணாம், எது மேலே எனக்கு ஆசை இல்லை அப்படி இப்படின்னு டயலாக் விட்ட துறவி என்ன செய்கிறாரு அப்படின்னா, நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. நிகழ்ச்சி முடிஞ்சுன்னு வீட்டுக்கு போகிறாரு, அவருடைய குடிலுக்கு போகிறார். பின்னாலே ரெண்டு இளைஞர்கள் போகணும், நம்மளும் போவோம் கூட, என்ன உலக இளைஞர் செய்கிறாங்கன்னு பார்ப்போம், இந்த துறவி எங்கேயும் போகிறார், இவ்வளோ பற்றலாமல் இருக்காரு அப்படின்னு சொல்லி போகிறார். போகிறான் அப்படி போயிட்டு இருக்கு போகிறான். போய் துறவி வந்து வேகமாக ஒரு வீட்டில் போய் கதவை அடைக்கிறார். இந்த இளைஞனும் ஜன்னலில் பட்டு ஒரு ஓரமாக நின்று பார்க்குறான் என்ன நடக்குதுன்னு. உள்ளே போனோடனே ஒரு அழகான பெண் வர்றான், வந்து துறவியை கட்டி சேர்ந்து பிடிக்கிறான், இறுக்கி அணைச்சி கொள்றான். அப்படியே சந்தோஷமாக அவங்க ரெண்டு பேரும் காதல் இதில் இருக்கிறாங்க. அப்போ துறவி சொல்கிறாரு, இப்போ தான் சொல்லிட்டு வந்தேன், நான் வந்து இந்த இந்த ஆசை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் என் மனசுக்குள்ள உன்னை நினைச்சுக்கிட்டே சொன்னேன், என்ன சின்ன இடை, அன்ன நடை, கண்ண மொழி, கண்மணியே காத்திருந்தாயோ அப்படின்னு ஒரு டைலாக் விடுறார். இதை பார்த்தா அந்த இளைஞனுக்கு எப்படி இருக்கும்? என்னடா இந்த துறவி வந்து இங்கே இங்கே ஒரு வேஷம் அங்கே ஒரு வேஷம் போடுறானே, இவனை வந்து நம்ம இப்படி நம்பிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசுல வருத்தம். அடுத்து ரொம்ப கொஞ்சிறாங்க குழவுறாங்க, அதை பார்க்க அவனுக்கு சைக்கிளை இனிமேல் இவன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறளை மட்டும் அந்த துறவியோட வாசல்ல எழுதி வச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த திருக்குறளை எழுதி வச்சுட்டு போனான். அந்த திருக்குறள் தான் என்ன, உண்மையிலேயே மனதார பற்றுகளை துறக்காமல் துறந்தவரை போல நடிப்பவர்கள் வாழ்கின்ற வஞ்ச அவங்க வந்து வஞ்சகர்கள் வாழ்கின்ற அவங்க அவங்க வந்து வஞ்சகர்கள் வஞ்சகர்கள் கூட நம்ம நம் நல்லவங்களாம், வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர்கள் அப்படின்னு சொல்லி அருமையான இறக்கம் யாருமே இல்லை அப்படின்றது மாதிரி அருமையான குறள் இந்த குறள். இந்த குறள் நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில் அப்படின்ற குறளை அந்த இளைஞன் வந்து அந்த துறவியினுடைய வாசல்ல முனை நுழைவாயில எழுதி வச்சுட்டு போனாரு அப்படின்ற மாதிரி கலைஞர் முடிச்சிருக்காரு. இப்படி ஒரு போலி துறவியை பத்தி அருமையான ஒரு கருத்தை இந்த இடத்துல சொல்லியிருக்க. இந்த குறள் வந்து இருநூத்தி எழுபத்தி ஆறாவது குறள். குறளோவியத்துல இந்த இந்த இது எங்க இருக்கு அப்படின்னா எந்த பக்கத்துல இருக்குன்னா முன்னூத்தி நாற்பத்தி மூன்றாவது பக்கத்துல இருக்கு. தொடர்ந்து வாசிப்போம். படித்ததில் பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு விட வாசிக்கிறணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம், அதாவது வாசிக்கணும், நம்ம ஒவ்வொருத்தரும் வாசிக்கணுங்கிறக்காண்டியே நான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் போடுறேன். நன்றி, வணக்கம்.